அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லேருந்து மீண்டும் ஒரு பதிவு பார்த்திங்கன்னா குண்டுமல்லி தான். ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குண்டுமல்லி பற்றி ஒரு வீடியோ வருதுங்க. இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேங்க. நம்ம செடியோட வளர்ச்சியும் பாருங்கள். ப்ரைஸ் இந்த 1 வீக்கில் எப்படி மார்க்கெட் ப்ரைஸ் போச்சுங்க, அது பற்றிய தகவல், அப்புறம் விவசாயத்தோட முழு தொகுப்புங்க. இது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஒரு 15 நிமிஷம் வீடியோ போயிடுச்சுங்க. அதனால் வந்து இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. சரிங்க, இப்போ நம்ம குண்டு மல்லி வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடியூஸ் கொடுத்துட்டு அப்படி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னாங்க ரேட்டு வந்து பெருசாக போகலை. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா 130, 120 per kg, 150 per kg. கொஞ்சம் நல்ல குவாலிட்டி உள்ள ஒரு குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ், மேக்ஸிமம் 200 ருபீஸ் போச்சுங்க. அது ஏன் இந்த மாதிரி ஒரு விலை சரிவு வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, நிச்சயமாக இந்த மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை சரிவு இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா இந்த நல்லா வெயில் காலத்தில் தான் மல்லி வந்து சீசனுங்க. அதாவது எப்போல்லாம் நமக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்கோ அப்போ தான் மல்லி வந்து விளைச்சலும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு எண்ட் ஆஃப் ஃபெப்ரவரியில் ஆரம்பிக்கும் மல்லி. எண்ட் ஆஃப் ஃபெப்ரவரியில் ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், அப்புறம் மே, ஜூன், ஜூலை வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும்போது என்னோடய ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் குறையுங்க. அப்போ தான் என்னோடய விளைச்சல் வந்து கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும். சரிங்க, இப்போது நம்ம வந்து இதில் நடவு முறை வந்து பார்த்திங்கன்னா நல்லது. நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு 2-3 தடவை நல்லா டிராக்டர் வச்சு நல்லா உழவு ஓட்டிட்டு மண் வந்து நல்ல ஒரு பொலப்பொழப்பு தன்மை உடைய அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மண்ணை வந்து பொலப்பொழப்பு தன்மை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, 4க்கு 4 அடியில் வந்து பார்த்திங்கன்னா பார் போட்டுங்க. பார் போட்டுட்டு 1க்கு 1க்கு 1, அதாவது ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழத்தில் பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் பார்த்திங்கன்னா வேர் வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து நாங்கள் வந்து வாங்கும்போது 4 ரூபாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லா சீசன் டயத்தில், அதாவது ஜூன் ஜூலைக்கு அப்புறம் நீங்கள் வாங்கினீங்கன்னா 6 ரூபா 7 ரூபா போயிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் மழை பெய்யும். மழை பெய்யும் போது தான் செடி நடுவாங்க. வெயிலில் வச்சா மல்லி வந்து கொஞ்சம் வராதுங்க. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் நல்லா வெயிலில் வந்து செடி சீக்கிரமாக வந்து வேர் பிடிக்காது அந்த காரணத்தினால. அப்போது நம்ம வந்து நான் நடும்போது ஜூன் மாதம் நட்டேங்க. 450, 5, 5 and 5 rupees அந்த மாதிரி தான் கிடச்சிதுங்க. அதாவது எவ்ரி மந்த்து விலை வந்து ஏற்றிட்டாங்க. எப்படி ஏற்றுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு 4-5 பேட்சாக வந்து செடியை கொண்டு வந்து நான் வந்து பிளான்டேஷன் பண்ணன்றதுனால ஒவ்வொரு பேட்சுக்கு வந்து கொஞ்சம் கேப் நிறையாவே இருந்ததுனால அந்த செடி வந்து கொஞ்சம் 3000 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா அந்த மாதிரி கிடச்சது ஒரு செடி. இப்போ இந்த ஒரு குழி வந்து பார்த்திங்கன்னா 5 பிளான்ட் வைக்கணுங்க. 5 பிளான்ட் வச்சு நம்ம மண் அணைக்கணும். அந்த வேர் நீளமாக இருக்கும். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் வேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 அடி நீளமாக இருக்கும். அந்த வேர் அழகாக சுற்றி அந்த பள்ளத்தில் சுற்றி மண் அணைச்சி நம்ம வந்து ஒரு உயிர் தண்ணி விடணும். உயிர் தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டினியூஸாக மல்லிகை தேவையான தண்ணி எப்போல்லாம் இருக்கோ அப்போல்லாம் நம்ம தண்ணி வந்து பாய்ச்சிக்கிட்டே இருந்துட்டு அடி உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கேன். அடி உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான உரம். 20-20-0-13, 20-20-0-0 குரோமரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஏபி, யூரியா, கலப்பு உரங்கள் வந்து 10-26, இதெல்லாம் நம்ம வந்து அடி உரங்களாக போடலாம். இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து சேர்த்து, அதாவது இதில் 10, அதில் 10 கிலோ, இதில் 10 கிலோ, அதில் 10 கிலோ வாங்கி ஒரு கால் கைப்பிடியோ இல்லை அரை கைப்பிடி அளவுக்கு நீங்கள் ஒரு 3 மாதம் நட்டு ஒரு 20 நாள் 30 நாளில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு, அதாவது 10லேருந்து 20 கிராம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிக்கு பக்கத்தில் போடலாம். ரொம்ப பக்கம் போடாதீங்க, கொஞ்சம் ஒரு கால் அடி அரை அடி தூரமாக போடுங்க. போட்டு கொஞ்சம் மண் அணைச்சி தண்ணி விடுங்க. மேலே வந்து ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செம்பேனு, இலைப்பேனு, இலை குரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு, நூறு புழு, அதுக்கப்புறம் நிறையா டிசீஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த டிசீஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து கருகிடும், இலை வந்து காஞ்சி போயிடும், இலை வந்து சுருங்கி போயிடும். நல்ல செடி வளர்ந்துட்டு வரோம் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து போய் நிற்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. அதுமாரி தாக்குதல் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம என்ன தான் அடி உரம் கொடுத்தாலும் அது வந்து நமக்கு செடிக்கு வேலைக்கு ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம செடியில் புது பிரான்ச், இப்போ இந்த செடியில் எப்படி பிரான்ச் அடிச்சிருக்கு பாருங்கள், இந்த மாதிரி பிரான்ச்சும் வராது. அப்படி பிரான்ச் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பூ இருந்தால், அரும்பு இருந்தால் அந்த அரும்பு கூட வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் மாறிடும். அந்த பிங்க் கலரில் மாறுனாலே நமக்கு வந்து மார்க்கெட்டில் விலை போகாது. ரெண்டாவது நமக்கு அந்த அரும்பு வந்து பார்த்திங்கன்னா வரவே விடாது. செம்பேன்லாம் இருந்ததுன்னா செடியில் ஒரு மொக்கு கூட வர விடாது, அரும்பு கூட வர விடாது. அப்படி இருக்கும். நீங்கள் என்ன தான் அடி உரம் நீங்கள் கொட்டினாலும் வராது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஆனதுக்கப்புறம் ஒன்றும் கண்டுபிடிக்கலாமே தவிர ஸ்டார்டிங் பீரியடில் நமக்கு தெரியாதுங்க. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணால் நம்ம சஜஷன் பண்ணுறோம்னா தைமோதெசிம், மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, டெலிகேட் கம்பெனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசிபிட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொண்டு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணலாம். ரெண்டு ரெண்டு காம்பினேஷனாக நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பயோ மருந்து வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று கொண்டு சேர்த்துக்கலாம். விஷாலோ விப்புலோ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். டபுள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து கூட பயோ மருந்து நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா செடிக்கு என்ன ஆகும்னா நம்ம நோய் தாக்குதலேருந்து காப்பாற்றலாம். ப்ளஸ் பயோ அடித்ததுனால செடி வந்து நிறையா பிரான்ச் எடுத்து நமக்கு நிறையா அரும்பு கட்டி பூ வந்து ப்ரொடக்ஷன் வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு சந்தேகம் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து சொன்னீங்க 50 கிலோ 100 கிலோ வருதுன்னு சொல்கிறீங்க, அப்போது 30 நாளைக்கு 100 100 கிலோன்னா எங்கேயோ போய்டுமே, எவ்வளோ சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டாங்க. நிச்சயமாங்க நான் சில இடத்துல வந்து நான் வந்து அந்த விஷயம் இந்த மாதிரி கிளியர் பண்ண விரும்புகிறேன். அதாவது மல்லியை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி, அதாவது உங்கள் நம்ம புரிதலுக்காக சொல்கிறேன், 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து மல்லி செடியில் அரும்பு வச்சு பூ வச்சு நம்ம வந்து அறுவடை பண்ணுறோம்னா ஒரு 15 நாளுக்கு அறுவடை வருங்க. 15 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பூ வந்து விளைச்சல் வந்து குறையும். ஏன் குறையும்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் புது பிரான்ச் எடுக்கணும், மறுபடியும் அரும்பு கட்டணும், மறுபடியும் பூ வரணும். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தாங்க. இப்போ 1ஆம் தேதி வந்து ஒரு 100 கிலோ வருதுன்னா 30ஆம் தேதி வரைக்கும் 100 கிலோ வருமா? நிச்சயமாக வராது. அப்போது 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோ 100 கிலோ வருது அப்படின்னா 16ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் 30ஆம் தேதி வரைக்கும் சரியும். சரிஞ்சு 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 கிட்டத்தட்ட 5 கிலோ கூட வந்துடும். அப்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன? அந்த மாதிரி சரிய விடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 2 தடவை அடி உரம் வைக்கணும். வாரம் ஒரு தடவை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது நம்ம செம்பேனு, இலப்பேனு, நூற்புழு, இலை சுருட்டு புழு, இந்த புழு தாக்குதலேருந்து நம்ம வந்து செடியை காப்பாற்றிட்டாலே அதுவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சாதனை. ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு இந்த செம்பேன் அட்டாக் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தடுத்து செடியை வந்து நம்ம வந்து முறையாக பராமரித்து நம்ம கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக 30 சென்ட்டு, இப்போ நீங்கள் ஒரு பிளாட் வந்து என்னோடது 30 சென்ட்டு, அந்தமாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா 1.75 ஏக்கர், அதாவது 2 ஏக்கருக்கு பக்கமாக நான் 12,000 செடி நட்டு வச்சுருக்கேன். இதில் 30 சென்ட்டு மட்டும் நம்ம வந்து ஒரு அளவுகோல் எடுத்துகிட்டு நம்ம வந்து என்ன விலை நிலவரம் பற்றி நம்ம சொல்லலாம் பாருங்கள். 30 சென்ட்டில் 3000 செடிகள் நான் நட்டிருக்கேங்க. 3000 செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரித்து பண்ணோம்னா ஒரு வருடம் ஆன செடியில், ஒரு வருடம் ஆன செடியில் நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணி நிறைய பிரான்ச் எடுத்து அரும்பு எடுத்து நம்ம வந்து ஹார்வெஸ்டிங் பண்ண ஆரம்பித்தோம்னா 30 கிலோ குறையாம வருங்க.
இந்த 30 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் வருமா பார்த்திங்கன்னா வரது சிரமங்க, வராது அந்த மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பூ பூக்கும், பூ பூத்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த மறுபடியும் அரும்பு எடுத்து பிரான்ச் எடுக்கும், துளிர் எடுத்து மறுபடியும் அதில் அரும்பு கட்டும், அரும்பு கட்டிட்டு மறுபடியும் அதில் பூ வருங்க. அப்போ இந்த சைக்கிள் வரணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 30 கிலோ நம்ம ப்ரொடக்ஷன் வருதுன்னா குறையும் போது ஒரு 10 கிலோ குறையாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு செடிக்கு தேவையான அளவுக்கு ஊட்டச்சத்து என்னவோ, உரம் என்னவோ, ஸ்ப்ரே என்னவோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா குறைஞ்சது ஒரு 10 கிலோ கீழே பூ குறைய விடாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். நான் அண்ணா அப்படி தாங்க பண்ணுறது. 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து அடி உரம் போட்டுருவேங்க. வாரம் வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிவிடுவேங்க. நம்ம பண்ணிவிட்டு நம்ம அந்த வந்து செடியிலேருந்து பூ குறைய விடாமல் பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ போகுது அப்படின்னா இந்த மாதம் தாங்க 120 ரூபா ஒரு கிலோ போகுதுங்க. அடுத்த மாதம்லாம் விலை ஏறிடும். கொஞ்சம் மழை சீசன் ஆரம்பித்தோன்னா பூ வர்றது கம்மியாகிடுங்க, ப்ரொடக்ஷன் அவ்வளோ அதிகமாக இருக்காது. அப்போ ஒரு கிலோ வந்து 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா, 800 ரூபாலாம் போகுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு 30 கிலோ அப்படிங்கிறது வந்து ஒரு ஆவரேஜாக 15 கிலோ நம்ம எடுத்தால் கூடங்க ஒரு கிலோ வந்து நமக்கு வந்து ஒரு 300 ரூபா போனால் கூட நமக்கு 10 கிலோவுக்கு வந்து 3000 ரூபா, 5 கிலோவுக்கு வந்து 1500 ரூபா, 4500 ரூபா வரும்போது நம்ம ஒரு மாத வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபாங்கிறது சர்வசாதாரணமாக நமக்கு கிடைக்குங்க. இதில் செலவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிபெண்ட்ஸுங்க. அகைன் நம்ம வீட்டு ஆளுங்க பூ பறிக்கிறாங்கன்னா செலவு கம்மியாக வரும். நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே வந்து களை எடுத்தால் செலவு கம்மியாக வரும். நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பண்ணோம்னா நமக்கு வந்து செலவு கம்மியாக வரும். பூ பறிக்கிறது எல்லாம் நம்ம ஆளுங்களை பண்ணால் செலவு ரொம்ப ரொம்ப குறைவு. இல்லாட்டி நம்ம ஆளுங்களை வச்சு நம்ம பறிக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது செலவு கொஞ்சம் கூடும், லேபர் காஸ்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடி உரங்கள், மேலே ஸ்ப்ரே பண்ணுறது, ஆள் கூலி, இது எல்லாமே நம்ம சேர்த்து ஒரு 40-50,000 ரூபாய் வச்சுக்கிட்டால் கூட நம்ம 1.5 லட்சத்துக்கு வந்து 30 சென்டில் வரும்னா கூட 1 லட்ச ரூபாய் நிகர லாபம் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். அப்போது நம்ம வீட்டுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம அதில் கடினமான உழைப்பு இருக்கும். வெயில் பகல் இரவு பகல் பார்க்காம மழை தண்ணி பார்க்காம நம்ம உழைக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். அது ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம ஒரு செடியில் வந்து மல்லிகைப்பூ வந்து பறிக்கிறோம் அப்படின்னா மழை பெஞ்சாலும் பறித்து தாங்க ஆகணும். அளவுக்கு அதிகமாக வெயில் அடித்தாலும் பறித்து தாங்க ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி பறித்து நம்ம வந்து மார்க்கெட்டில் போடலை அப்படின்னா அன்றைக்கி நமக்கு வரும் வருமானம் போயிடுச்சு இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சில சிக்கல் இருக்குங்க. அதனால தான் நம்ம எதுவும் சொல்கிறதுங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும்போது வெளியில் போய் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு கடையில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஃபார்மில் வேறு ஒருத்தவங்களோட ஃபார்மில் போய் நம்ம வேலை பார்க்கும்போதும் சரி, மாத கணக்கில் வேலை செய்யும் போதும் சரி, அப்போ இந்த உழைப்பு நம்ம வந்து நிச்சயமாக கொடுத்து தாங்க ஆகணும்.
அப்போ அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் நல்ல சம்பளம் வந்து உயர்வோடு கிடைக்கிது, மற்றவங்களுக்குலாம் அவ்வளோ சம்பளம் இல்லைங்க. இதே நமக்கு சொந்தமாக நிலம் இருந்து அந்த நிலத்துல நம்ம இந்த மாதிரி பயிர் வச்சு அதை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நுணுக்கங்களோடு சில பராமரிப்பு பண்ணோம்னா நமக்கு ஒரு மாதம் 1 லட்ச ரூபா நமக்கு லாபம் வருது அப்படின்னா நிச்சயமாக நம்ம இந்த தொழில் வந்து தேர்ந்தெடுத்து நம்ம விவசாய தொழிலை தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணும்போது நம்ம நாடும் நல்லாயிருக்கும், நம்ம இன்னும் நல்லாயிருப்போம், நம்மளை சார்ந்த நம்ம குடும்ப உறுப்பினர் குடும்பமும் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு தாழ்மையான ஒரு அன்பு ரிக்வஸ்ட்டு தாங்க. யாரும் வந்து நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன இப்படி எல்லாருக்கும் இப்படி கட்டாயப்படுத்துகிற மாதிரி இல்லை, அப்படி கிடையாதுங்க. நான் என்ன பண்ணேன், அதன் மூலம் எனக்கு எவ்வளோ வருமானம் வந்தது, நான் என் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னாங்க 2 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நேற்று முந்தா நேற்று தான் மழைங்க. நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு வந்தோங்க. ஏன்னா ட்ரிப் இரிகேஷனில் தண்ணி போகுதுங்க, ஃப்ளட்ரேஷன்லையும் தண்ணி கொடுக்குறோங்க. அப்படி பண்ணால் கூட என்ன ஆகிடுதுங்க, தண்ணி பாய்க்கிறதே வந்து ஒரு பெரிய வேலையாகி போச்சுங்க. அப்போ கூட செடி வந்து நம்ம வந்து ட்ரிப்பு டெய்லி ஆன் டெய்லி பேசிஸில் நம்ம தண்ணி விட்டால் தான் நம்ம செடியை வந்து காப்பாற்ற முடியுன்ற ஒரு கட்டாயத்தில் வந்தோங்க. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்ல மழைங்க. எனக்கு வந்து 3 இடத்துல ஃபார்ம் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, வேறு ஒரு 2 இடத்துல இருக்குது. எல்லா இடத்துலையும் மழைங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலே வந்து ஒரு விவசாயியாக நான் பட்ட ஒரு இன்பத்துக்கு அளவே இல்லைங்க. இது பன்னீர் ரோஸ் தோட்டங்க. இது ஒரு அளவில்லா ஒரு சந்தோஷங்க எனக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் இயற்கையோடு இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைங்க. அந்த இயற்கை, அந்த ஒரு க்ரீனிஷ், சுத்தமான காற்று, தூய்மையான ஒரு தண்ணி, இந்த மாதிரி இடத்துல வாழணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைங்க. ஸோ இயற்கை அதுக்கேற்ற மாதிரி மழை பெய்யும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு ஆனந்தம்ங்க. சரிங்க, நம்ம வீடோட எண்டுக்கு வந்துட்டோங்க. நான் சொன்ன உரங்கள் ஸ்ப்ரே எல்லாம் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவு நிறைய பேருக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேங்க. நான் என்ன பண்ணேன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. என்னை விட பெட்டராக பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. மேபி நான் பண்ணுற அளவுக்கு நான் பண்ணுறதுலே வந்து எனக்கு லாபகரம், திருப்திகரமாக இருக்குதுங்க. அதனால் நிச்சயமாக நமக்கு எல்லோரும் சேர்ந்து நம்ம உழைச்சி மேலும் மேலும் மேலே வரலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so.